பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. தூளமே மருவும் சீவன் சொல்லிய விஸ்வனாகும், தூளமே மருவும் ஈசன் சொல்லும் விராட் புருடன், தூளமே அன்னகோசமும் துண்ணும் ஜாக்கர அவஸ்தை தூள கற்பனை இது என்று தொகுத்தது மனதில் கொள்வாய். தூளமே மருவும் சீவன் சொல்லிய விஸ்வனாகும், தூளமே மருவும் ஈசன் சொல்லும் விராட் புருடனாகும், தூளமே அன்னகோசம் துண்ணும் சாக்கர அவஸ்தை தூள கற்பனை ஈது என்று தொகுத்து மனதில் கொள்வாய். அதாவது தூளமே மருவும்னா அந்த தூளமான பருப்பொருளை, பரு உடலை, இந்த உடலை, இப்ப நமக்கெல்லாம் இருக்குல்ல உடம்பு, இந்த உடலை யார் அபிமானம் செய்கின்றானோ அந்த அபிமானம் செய்யக்கூடியவனுக்கு வந்து விஸ்வன் என்று பெயர். ஸ்தூல சரீரத்தை அபிமானம் செய்து, அபிமானம் என்றால் நான் என்று, நான் இந்த உடல் என்று அபிமானம் செய்கின்றவன். இந்த உடலை நீங்க எங்க அபிமானம் செய்ய முடியும்? இந்த உடலை ஜாக்கிர அவஸ்தையில மட்டும்தான் உங்களால அபிமானம் செய்ய முடியும்.
கனவுல உட்காந்துட்டு நீங்க இந்த உடம்ப உங்களால அபிமானம் பண்ண முடியாது. ஆழ்ந்த தூக்கத்துல இந்த உடலை நீங்கன்னு நீங்க நினைக்க முடியாது. அப்ப இந்த உடம்ப நீங்க பிடிச்சுக்கிறதே எப்ப? காலையில கண் விழிக்கும் போது, இரவு தூங்குவதற்கு முன்பு இருக்கக்கூடிய காலகட்டத்துலதான் இந்த உடம்ப நீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. புரியுதா இல்லைங்களா? அந்த தூக்கத்துல இது இருக்குதேன்னு இருந்தா கூட நீங்க அது நீங்க நினைக்கிறது இல்லை. இது என் உடம்பு நீங்க என்ன பண்றது இல்ல, ஃபீல் பண்றது கிடையாது. அப்ப ஜாக்கிர அவஸ் அவஸ்தை அதுதான் இங்க பாருங்க, துண்ணும் ஜாக்கிர அவஸ்தைன்னு மூன்றாவது வரியில சொல்றாரு. அப்படின்னு என்னது? அனுபவமாகும், அனுபவிக்கப்படும். இந்த ஜாக்கிரம் என்பது விழிப்பு நிலை. இந்த விழிப்பு நிலையிலே ஜாக்கிர அவஸ்தையிலே இந்த சரீரத்தை, இந்த பருவுடலை எவன் அபிமானிக்கின்றானோ அப்படி அபிமானிக்க கூடியவனுக்கு பெயர் என்னது? விஸ்வன். நம்ம நமக்கெல்லாம் என்ன பேர் வச்சுக்கிறோம்? கிருஷ்ணாம்பால்னு பேர் வச்சுக்கிறோம். இல்லாட்டி அவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிறோம் நம்ம, கரெக்டா இல்லைங்களா? ஆனா உண்மையிலே நம்ம கடவுள் நமக்கு பேரு, சாஸ்திரம் நமக்கு வச்சிருக்க பேர் என்னது? விஸ்வன் அப்படின்னு பேர் வைக்குது. இதே நம்ம கனவுல போயிட்டு கனவுல நம்ம ஒரு சரீரத்துல ஒரு விஷயங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, அங்க ஒரு விதமான அனுபவங்கள் நடக்குது இல்ல, அங்க நம்மளை எந்திரிச்சதுக்கு அப்புறம் அது ஏன் கனவுன்னு சொல்றோம். ஆனா கனவுல நீங்க அனுபவிக்கும் போது சாஸ்திரம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேர் என்னன்னா, அந்த கனவுலே அனுபவிப்ப பேரவனுக்கு வந்து தைஜசன். ஆழ்ந்த தூக்கத்துல உட்காந்துட்டு ஒரு சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, ஒன்றுமே தெரியாமல் ஒரு அறியாமையில ஒரு சுகத்தை அனுபவிக்கிறோம்ல, அங்கே அனுபவிக்கிறவனுக்கு பேர் வந்து பிராஞன். அதே போல இப்ப வந்து இது வெஷ்டி மார்க்கம், அதாவது ஒரு தனி ஜீவனுக்கு நாம வந்து என்ன சொல்றோம், விஸ்வன் என்று சொல்லுகிறோம். இது போல பல கோடி ஜீவன்களுக்கும் இந்த அசையும் அசையாத இந்த எல்லா விஷயங்களுக்கும் சிருஷ்டி எல்லாத்தையும் சேர்த்து நான் என்று அபிமானிக்க கூடிய ஸ்தூலத்தில் நான் என்னது அப்படின்னு அபிமானிக்க கூடியவருக்கு பேர் என்னது? ஈஸ்வரனுக்கு. அந்த ஈஸ்வரன் தான் சூட்சமமா இருக்கும்போது இரண்ய கர்ப்பன் என்று தன்னை நினைக்கிறார். அவ சூட்சமமா இருக்கும்போது இரண்ய கர்ப்பன் என்று அவருக்கு பெயர். அவரே ஸ்தூலமான தன்னை அபிமானம் பண்ணும் போது அவருடைய ஜாக்கிர அவஸ்தைக்கு விராட் புருஷன் என்று பெயர். புரியுதா இல்லைங்களா? விராட் புருடன். அப்ப அவருக்கும் ஸ்தூலமான உடம்பு இருக்கா அப்படின்னா இருக்கலாம், இருக்கு. புரியுதா இல்லைங்களா? பிரம்மலோகத்துல போனீங்கன்னா பிரம்மா இருப்பார், அவர் தான் விராட் புருஷன் என்று நாம சொல்றோம். அவர் என்ன இருப்பாரு? படைக்கக்கூடிய கடவுள். புரியுதா இல்லைங்களா? அவருக்கு அந்த லோகத்துல அங்க ஒரு சரீரத்துல உட்கார்ந்து இருப்பாருல்ல, அந்த சரீரம் தான் அவரை தான் தன்னை வந்து ஸ்தூலமே மருவும் ஈசன் சொல்லும் விராட் புருடன் ஆகும். இங்க நம்மால் பார்க்கப்படுகின்ற இந்த அனைத்து பால்வெளி மண்டலங்கள், பிரபஞ்சங்கள், இது அனைத்தையும் ஒருத்தர் நான் என்று நினைத்தார் என்றால் அந்த நான் என்று நினைப்பவர்களுக்கு பேர் தான் விராட் புருஷன்.
சூட்சமத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நான் என்று நினைக்கிறார் என்றால் அவருக்கு பேர் இரண்ய கர்ப்பன். நம்ம நானுன்னு யாரை நினைக்கிறோம்? உங்க பக்கத்து வீட்டுக்காரர் நீங்க நானுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. உங்க ஃபேமிலியில இருக்கவர் உங்க கூட இருக்கக்கூடிய கணவன் மனைவியோ குழந்தைகளையோ நானும் நினைக்கிறீங்களா? கிடையாது. நானும் நாம நினைக்கிறது நம்ம உடம்புலதான் நம்ம நானும் நினைக்கணும். அப்ப இந்த உடம்ப மட்டும்தான் நாம நானும் நினைக்கும் போது இந்த உடம்பு தான் விஸ்வன். நமக்கு இந்த உடம்புக்கு அந்நியமா இருக்கக்கூடிய அந்த லேப்டாப்பையோ போனையோ நீங்க நீங்க நினைக்க முடியாது. ஆனா விராட் புருஷன் என்ன நினைக்கிறாருன்னா, உங்களை நம்மளை மட்டும் இல்ல, வெளியில இருக்கக்கூடிய அசையும் அசையா ஜடம் கிடம் எல்லாத்தையும் சேர்த்து அவரு தன்னை நானும் நினைக்கிறதுனால அவருக்கு பேர் என்னது? விராட் புருஷன். சோ இந்த ஸ்தூலத்திலே இருக்கக்கூடிய கோஷம் என்னவென்றால் அன்னமய கோஷம். என்னது? அன்னமய கோஷம். அன்னம் என்றால் இந்த ஸ்தூலமான வெளியில இருக்கக்கூடிய உணவு, உணவுன்னு சொல்லக்கூடாது, வெளியில இருக்கக்கூடிய இந்த தாவரங்களா இருக்கட்டும், எல்லா விதமான உணவா நம்ம எடுத்துக்கூடியது எல்லாமே அன்னம் என்று சொல்லுவோம். ஸ்தூல பொருள் எதையெல்லாம் செரிக்க முடியுமோ அது. அப்ப அந்த இதுல வந்து அன்னமய கோஷம் என்பது அன்னத்திலிருந்து உற்பத்தியாகி, ஸ்தூலத்திலிருந்து உற்பத்தியாகி, ஸ்தூலத்தினாலே வளர்ந்து திரும்பி பின்பு ஸ்தூலத்திலே அழிந்து மீண்டும் அது ரீசைக்கிள் ஆகுது. அன்னத்திலே வளர்ந்து அன்னத்திலே பிறந்து அன்னத்திலே வளர்ந்து அன்னத்திலே அழிவது எதுவோ அதுதான் அன்னமய கோஷம். நம்ம சரீரம் எப்படி இருக்குது? யார் கொடுக்குறாங்க இந்த சரீரம்? தாய் தந்தையர். தாய் தந்தையருக்கு எப்படி வருது? அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு, அதுல இருக்கக்கூடிய சத்து தான் சேர்ந்துதான் ஸ்பெர்ம்ஸா கன்வெர்ட் ஆகுது. கரெக்டா இல்லைங்களா? அதுல இருக்கக்கூடிய ச சூட்சம சரீரமோ உயிரோ வேணா, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா நம்ம யாரும் இறக்கும் போது உடம்பு கூட்டிட்டு போக போறது இல்லை, உடம்பு எப்படி வரப்போறது இல்லை. இந்த ஸ்தூல சரீரம் மண்ணுல என்ன பண்றாங்க? புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க. அப்ப தாயினுடைய கருவறைக்கு வரும்பொழுதுதான் இந்த சூட்சும ஸ்தூல சரீரமானது உற்பத்தி ஆகிறதுக்கு தயாராகிறது. புரியுதா இல்லைங்களா? அப்பதான் இந்த அப்ப அந்த சரீரம் கருவறையில எப்படி தயாராகுது? சாப்பிட்ற விஷயங்கள்ல ஒரு அதுல இருக்கக்கூடிய புரோட்டீன், விட்டமின், என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த அன்னம் வெளியில இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கப்படுதோ அதுல இருந்து உற்பத்தி ஆகுது. அதுதான் பத்து மாசம் கழிச்சு உடம்பா பிறக்குது. அதை நம்ம நாம நினைக்கிறோம். அந்த உடம்பு என்ன ஆகுது? வளருது. வளர்ந்து வளர்ந்து ஒரு எழுபது எண்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் நாம் என்ன பண்றோம்? அவர் இறந்துட்டாரு அப்படின்னா என்னது? மரணம்னா என்னது? உடலை விட்டு உயிர் பிரிந்தது. நாம் சென்று விடுகின்றோம் உடம்பை விட்டு. ஆனா இந்த உடம்பு கொடுக்கப்பட்டது இந்த உலகத்திலே, மீண்டும் இந்த உலகத்திலே இந்த உடம்பு விடப்படுகிறது. இந்த உடம்பை எடுத்து செல்ல முடியவில்லை. அப்ப இந்த உடம்பு உற்பத்தி ஆனதும் வளர்ந்ததும் தேய்ந்ததும் பின்பு அழிவதும் இங்கே நடக்கின்றது.
அதை தான் நம்ம அன்னமய கோஷம்னு சொல்றோம். அதான் சொல்றோம், அன்னை அன்ன ரசேவேன பூத்வா அன்ன ரசேவேன விருத்தி அப்படின்னு நம்ம தத்துவ போதத்துல ஒரு ஸ்லோகம் வரும். அன்னத்திலே உற்பத்தியாகி உணவின் சாரத்தில் தோன்றி உணவின் ரசத்தினாலே வளர்ந்து உணவின் வடிவமாகவே உலகத்தில் எது ஒடுங்குகிறதோ அதுவே அன்னமய கோஷம், அதுவே ஸ்தூல சரீரம். இப்ப இதுல என்ன கோஷம், இதுல என்ன மறைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உடல் அழியக்கூடிய உடலை நாம் என்று நாம் நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு உரை, ஒரு மறைப்பு. நாம் எல்லாருமே ஆத்மா என்று நம்ம நினைக்கிறது இல்ல. நம்ம எல்லாருமே வந்து சரீரம் அப்படின்னு நினைக்கும் போதே இந்த ஒரு கோட், இந்த ஒரு ஒரு கவரை நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை நம்ம நம்ம என்ன பண்றோம், கவர் பண்ணிட்டோம். உண்மையிலிருந்து விலகி பொய்யான ஒரு விஷயத்த கவர் பண்ணிட்டோம். அப்படி கவர் பண்ணிருக்கனாலதான் அது அன்னமய கோஷம் அப்படின்னு இங்க சொல்றார். சோ தூள கற்பனை ஈது என்று தொகுத்து மனதில் கொள்வாய், தொகுத்தது மனதில் கொள்வாய். இப்போ ஆச்சாரியர் என்ன சொல்றாரு, குருநாதர் சீடன்ட்ட, இங்க பாருப்பா, இப்படிதான் இது உற்பத்தியாகி ஒன் பை ஒன்னா வருது, தூள கற்பனை அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு இடத்துலயும் அவர் மென்ஷன் பண்ணிக்கிட்டே வர்றார். சூட்சம ஜடம்னு சொல்றாரு, அங்க செப்பு கற்பனைன்னு சொல்றாரு, இங்க ஸ்தூல கற்பனைன்றாரு. ஏன்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நல்லா இருக்கும். இந்த உலக உற்பத்தியை பத்தி சிருஷ்டியை பத்தி சொல்லும் போது ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓ இப்படி வருதா அப்படி வருதுன்னு. ஆனா இது கற்பனையான ஆரோபம் செய்யப்பட்ட விஷயம் அப்படிங்கிறார். இது ஒண்ணும் நிஜம் கிடையாது, நிஜம்னு நம்பிடாத. அப்பப்ப அந்த அறிவுக்கு வந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. இது ஆரோபம் செய்யப்பட்டது, பொய்யான ஒன்று, ஒரு தத்துவின் மீது ஒரு வஸ்துவின் மீது வேறொன்றை ஏற்றி வைப்பது போல அப்படின்னு நீங்க சொல்லி என்ன இப்படிதான் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பா வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றார். சோ இதுக்கான அர்த்தத்தை பார்த்துருவோம். முன்னர் சொல்லிய ஸ்தூல சரீரத்தில் பொருந்தும் ஜீவன் ஆனவன் ஜீவனானவன் விஸ்வன் என்னும் பெயர் உடையவன். ஸ்தூல சரீர தொகுதியில் சமஷ்டி, சமஷ்டின்னு அது மொத்தம் எல்லா ஸ்தூல சரீரத்தையும் எல்லாருடைய ஸ்தூல சரீரத்தையும் எவன் அபிமானிக்கிறானோ அவனுக்கு பெயர் பொருந்தும் ஈஸ்வரன் விராட் என்னும் பெயர் உடையவன். அது ஸ்தூல சரீரமே அன்னத்தினால் வளர் வளர்வது, அதலால் அன்னமய கோஷம், அதுவே சாக்கரம் என்னும் அவஸ்தைக்கு இடமாகும் என நாம் தொகுத்து கூறியதை மனதில் கொள்வாய். அதுக்கு அடுத்த பாடலுக்கு போலாம். நல்லது. சீரிய ஈசனார்க்கும் ஜீவர்க்கும் உபாதி ஒன்றேல் ஆரிய குருவே வேதம் அறிவது எப்படி என்றங்கால் காரிய உபாதி சீவன் காரண உபாதி ஈசன் வீரியம் மிகு சமஷ்டி வியட்டியால் பேதம் ஆமி. திருப்பி படிக்கிறேன். சீரிய ஈசனார்க்கும் சீவர்க்கும் உபாதி ஒன்றேல் ஆரிய குருவே வேதம் அறிவது எப்படி என்றெங்கால் காரிய உபாதி சீவன் காரண உபாதி ஈசன் வீரியம் மிகு சமஷ்டி வேட்டியால் வேதமாமி.
இங்க என்ன ஒரு புது வார்த்தை இங்க வருதுன்னா உபாதி என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இது வரைக்கும் கைவல்ய நவநீதத்துல நாம இப்பதான் ஃபர்ஸ்ட் நாம இந்த வார்த்தையை படிக்கிறோம், சப்தத்தை. சீரிய ஈசனாருக்குன்னா சிறந்த, மதிப்பு மிக்க, உயர்ந்த, அனைத்து பண்புகளும் உடைய, சிறப்பு மிக்க. ஈசனார்னா என்னது? ஈஸ்வரன். ஈஸ்வரனுக்கு அனந்த கல்யாண குணங்கள் இருக்கின்றன. அனைத்தையும் ஆள்பவர், அனைத்தையும் படைத்தவர், சிருஷ்டிகர்த்தா, ஸ்திதிகர்த்தா, லயக்கர்த்தா, என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அனைத்து பெருமைகளுக்கும் உள்ளடங்கியவர் யாரு? சர்வசக்திமான், சர்வ வியாபி. இது போல அனைத்தும் சொல்லக்கூடிய ஈஸ்வரனுக்கும் ஜீவர்கள் அல்ப புத்தி, நமக்கு குறைவான புத்தி இருக்கின்றது, லிமிட்டடான ஒரு விஷயம்தான் எல்லாம் இருக்கின்றது. புத்தியாக இருக்கட்டும், சரீரமாக இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், எல்லாமே என்னது ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் நமக்கு இருக்கின்றது. இப்படியாக இருக்கக்கூடிய ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் உபாதி ஒன்றேல். நீங்க சொன்னபடி பார்த்தா, சீடன் கேட்கிறான் கேள்வி, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணபடி பார்த்தா நீங்க ஈஸ்வரனுக்கு சொல்லக்கூடிய காரண சரீரம் சூட்சும சரீரம் ஸ்தூலன்றீங்க, ஜீவனுக்கு காரணம் சூட்சமம் ஸ்தூலன்றீங்க, ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி தானே இருக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் ஒண்ணும் தெரியலையே. உபாதி என்றால் என்ன அப்படின்னா, எந்த ஒன்று தன்னுடைய குவாலிட்டியை, தன்னுடைய தன்மையை பக்கத்து இருக்கக்கூடிய ஒரு வஸ்துவின் மீது பொய்யாக ஏற்றம் செய்கிறதோ, அதன் மேல் ஏற்றி வைக்கிறதோ, அதற்கு பேர் உபாதி என்று சொல்லுவோம். உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் ஸ்படிகம் தான் உதாரணம். ஸ்படிகத்து பக்கத்துல ஒரு செம்பருத்தி வச்சீங்கனாலோ, இல்ல ஸ்படிகத்தை ஒரு நீல ஏதாவது ஒரு கலர் துணி மேல வச்சீங்கனாலோ, அந்த துணியோடைய கலர் வந்து அந்த ஸ்படிகத்துக்குள்ள என்ன ஆயிடும், போய் ஸ்படிகம் வெள்ளையா இருக்கும், அதோட உண்மை நேச்சர் அது மாறாது. ஆனா பார்ப்பதற்கு நமக்கு நீல கலராவோ அல்லது சிவப்பு கலராவோ நமக்கு தெரியும். அப்ப அந்த லிங்கத்திற்கு அந்த துணி உபாதி, அந்த லிங்கத்திற்கு அந்த செம்பருத்தி உபாதி, புரியுதா இல்லைங்களா? அப்ப இங்க உபாதி யாருக்குன்னா ஆத்மாவிற்கு, பிரம்மத்திற்கு உபாதி எதுவென்றால் காரண சூட்சும ஸ்தூல சரீரங்கள் அனைத்தும் உபாதி. மாயை எல்லாமே உபாதி தான். அது உபாதின்னா வேற ஒண்ணும் இல்ல, ஆத்மாவை இல்லாத அனாத்மா இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உபாதி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரம்மத்தை தவிர மற்ற அனைத்தும். அப்ப அவ்வியக்தம்னு சொல்றீங்களே அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான சப்தங்கள் பயன்படுத்தப்படுவது, அது ஒவ்வொரு சப்தத்துக்கும் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன டிஃபரன்சியேஷன், ஒரு புரிதல்ல வித்தியாசம் இருக்கும். அவ்வியக்தம்னா என்னது? வெளிப்படாதது, புரியுதா இல்லைங்களா? வியக்தம் என்பது வெளிப்பட்டது. அது போல அவித்யை என்பது ஜீவனுக்கு அவித்யை, புரியுதா இல்லைங்களா? ஜீவனுக்கு தான் அது அவித்யைன்னு சொல்றோம். எல்லாம் அறியாமை தான். ஆனா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சப்தத்திலையும் அதனுடைய போக்கஸ், அதோட பொருள்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பிரிவுகளை நம்ம பார்க்க முடியும், வித்தியாசங்களை பார்க்க முடியும். இப்போ உபாதின்னு வந்துடுச்சுன்னா நீங்க ஆத்மாவை தவிர மற்றது எல்லாமே நீங்க மொத்த மாயையும் சேர்த்து உபாதின்னு சொன்னா கூட அது கரெக்ட் தான். ஆனா புரிதலுக்கு நீங்க அப்படி வச்சுக்கணும். சோ ஈஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் உபாதி ஒன்றேல் ஆரிய குருவே. ஆரிய குருவேன்ற ஒரு வார்த்தை இங்க பயன்படுத்துற. ஆரிய அப்படின்னா நன்கு படித்த, நன்கு புரிந்த, திறமை மிக்க, அதாவது மெய்ஞானத்தை உடைய ஒரு சிறப்பு மிக்க ஒரு குரு என்று அர்த்தம். அனைத்து சாஸ்திரங்களும் படைச்சு அறிவாக இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை உடைய உயர்ந்த தன்மைகளுடைய குருவே ஆரியம் என்றால் அதுதான் அர்த்தம். நம்ம இந்த உலகத்துல இப்ப சொசைட்டில என்ன சண்டை வருது, ஆரியருக்கும் திராவிடர்களுக்கும் சண்டைன்னு நிறைய டிபேட் ஓடிட்டு இருக்கு. திராவிடர்கள் என்று தனியாக இருப்பது போல எந்த சாஸ்திரத்திலும் குறிப்பிடவில்லை. திராவிடம் என்பது ஒரு பிளேஸ், ஒரு லொகேஷனை மெயின்டைன் பண்ற ஒரு சொல்றதுக்கு ஒரு தேசம். நம்ம வந்து இந்தியாவில பாதி கீழே இருக்கிற திராவிட தேசம்னா கீழாக இருக்கக்கூடியது ஒரு இடத்திற்கு தான் சொல்லப்படுதே தவிர மனிதர்களுக்கு திராவிடர்கள் என்று எங்கும் சொன்னதாக சாஸ்திரத்துல ரெக்கார்டு இல்லை. ஆனா திராவிட இடம்ங்கிறது சாஸ்திரத்துல இருக்கிறதாக பல குருமார்கள் சொல்லியிருக்காங்க. சோ ஆரியம் என்றால் என்னன்னா நல்ல தன்மைகளும் பண்புகளையும் உடையவர்கள். கிருஷ்ணர் கூட அர்ஜுனனை திட்டுறார் ரெண்டாவது அத்தியாயத்துல நினைக்கிறேன். நீ என்ன இப்படி டிப்ரெஷன் ஆகி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறியே, இதெல்லாம் ஒரு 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 நல்ல ஒரு பண்புடைய ஒரு வீரனுக்கு தகுதி இதுதான் அழகா, நல்லா படிச்சு நல்ல புத்திமானுக்கு இதுதான் அழகா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒரு ஆரியம் நல்ல தன்மை உடையவனா இருக்கக்கூடியவனுக்கு நீ ஏன் இப்படி வந்து என்னால முடியல, நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி அங்க அவனுக்கு புத்திமதி சொல்றார். அங்கேயும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். ரெண்டாவது ஆஹ் அத்தியாயத்துல ரெண்டாவது ஸ்லோகம்னு நினைக்கிறேன். அதனுடைய அர்த்தம் இதை தான் குறிக்குது. சோ அப்ப ஆரிய குருவே அப்படின்னா என்னுடைய குருநாதரே, பண்பு மிக்க திறமை மிக்க நல்ல நல்ல அனைத்தும் தெரிந்த குருவே, வேதம் அறிவது எப்படி? இப்ப இப்படி இருந்துச்சுன்னா இதுல என்ன டிஃபரன்சியேஷன் நாம தெரிந்து கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது, எனக்கு புரியல, நீங்க எனக்கு விளக்குங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். சோ இப்படி கேட்கும் பட்சத்தில் குருவானவர் பதில் சொல்றார். அதுக்கு அறிவது எப்படி என்றென்கால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு என்ன வித்தியாசம், ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் எல்லாம் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறோமே, இது என்ன வித்தியாசம்னு பார்த்தோம் என்றால், காரிய உபாதி உடையவன் ஜீவன், காரண உபாதி உடையவன் ஈஸ்வரன் ஈசன். வீரியம் மிகு சமஷ்டி, வியட்டிதான் பேதம். ஈஸ்வரன் வந்து சமஷ்டி, ஜீவன் வந்து வெஷ்டி, அதுதான் வியட்டி அப்படின்னு சொல்றோம். சில இடத்துல கந்த சஷ்டின்னு வராது, கந்த சட்டி, கந்த சட்டினா தமிழ்ல அது எக்ஸாக்டா அதை டிரான்ஸ்லேட் பண்ணா சஷ்டிக்கு பதிலாக சட்டின்னு தான் வரும் அது. அதனால கந்த சட்டி கவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல கந்த சஷ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி மாறும். ஸோ இங்க அது மாதிரி வியட்டி அப்படின்னா வெஷ்டின்னு அர்த்தம், சமட்டி அப்படின்னா சமஷ்டின்னு அர்த்தம். சோ ஈஸ்வரன் தான் மொத்தமும் அனைத்தும் உள்ளடங்கியதற்கு பேர் என்னது? சமஷ்டி. தனியான ஒன்றிலிருந்து ஒன்றாக இருப்பதற்கு பேர் வெஷ்டின்னு சொல்றோம். அப்ப ஜீவன் எல்லாம் வெஷ்டி பேதம், ஈஸ்வரன் எல்லாம் சமஷ்டியாக இருக்கிறது. காரியத்தை உபாதியாக கொண்டவன் ஜீவன், காரணத்தை உபாதியாக கொண்டவன் ஈஸ்வரன். இப்ப காரணம் உபாதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா ஜீவராசிகளும் பிறப்பதற்கு யார் காரணம், எல்லா அனைத்தும் இயங்குவதற்கு யார் காரணம், அனைத்தும் ஒவ்வொன்றும் இப்படி இப்படி இயங்கணும், இந்த மாதிரி இந்த சிருஷ்டி போகுது, இந்த மாதிரிலாம் எல்லாம் நடக்குது இல்ல, இது எல்லாத்துக்கும் எவன் வந்து மூல காரணமா இருக்கிறானோ அவனை தான் நம்ம என்னது ஈஸ்வரன் சொல்றோம். நம்ம எதற்கு காரணம்னா நம்மளுடைய சரீரத்துக்கு மட்டும்தான் நம்ம உற்பத்திக்கு நம்ம ஒர்க் பண்றோம். நம்ம இந்த சரீரத்து மூலியமா செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எவன் அபிமானம் பண்றானோ அவனை தான் என்னன்னு சொல்றோம், ஜீவன் என்று நம்ம சொல்லுகின்றோம். அதை தான் அடுத்த பாடல்ல ரொம்ப தெளிவா விளக்குவாரு. சமஷ்டியும் வெஷ்டியும் எவ்வளவு தெளிவா அடுத்தடுத்த பாடல்ல விளக்குவாரு, அதை நம்ம இப்ப பார்ப்போம். போதும், இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்த்துருவோம். சிறப்புடைய ஈஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் சரீர வடிவ உபாதி ஒன்றே ஆனால் இவன் ஈஸ்வரன் இவன் ஜீவன் என்று வேறுபாட்டினை அறிவது எங்கனம் குருவே. புரியுதா இல்லைங்களா? ரெண்டு பேருக்கும் உபாதி ஒரே மாதிரி இருக்குன்னா வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்கனம் குருவே என்று கேட்பாயானில் அப்படின்னு சிஸ்ட சிஷ்யன் கேட்பான். அவன் கேட்கிற மாதிரி நீ உனக்குள்ள அந்த டவுட் வருதுன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றார். காரிய உபாதியை உடையவன் ஜீவன், காரண உபாதியை உடையவன் ஈஸ்வரன். இந்த இருவருக்கும் பெருமை மிக்க தொகுதியினாலும், பெருமை மிக்க தொகுதினா மொத்தத்தையும் சேர்த்துனது தொகுதின்னு அர்த்தம். சமட்டி தனிப்பட்டதாலும் வேட்டி வேறுபாடு உள்ளது என்று அறிவாயாக. இந்த இடத்துல வெறும் சமஷ்டி வெஷ்டிக்கான அறிமுகத்தை தான் கொடுக்கிறார். இதுதான் அவங்களுக்குள்ள இருக்க வித்தியாசம். அதுக்கடுத்து சமஷ்டிக்கு எக்ஸாம்பிள் மூலியமாக, உதாரணங்கள் மூலியமாக நமக்கு விளக்க போகிறார் அடுத்த பாடல்ல. சோ அடுத்த பாடலை பாடிப்போம். நல்லது. மரங்கள் போல் எட்டி பேதம், வனம் எனல் சமட்டி பேதம், சரங்கள் தாவரங்கள் பேத தனி உடல் வியட்டி என்பர், பரம்பிய எல்லாம் கூட்டி பார்ப்பதே சமட்டி என்பார், இறங்கிய பல சீவருக்கும் ஈசருக்கும் பேதம் இதுவே. மரங்கள் போல் வியட்டி பேதம், வனம் எனல் சமட்டி பேதம், சரங்கள் தாவரங்கள் பேத தனி உடல் வியட்டி என்பார், பரம்பிய எல்லாம் கூட்டி பார்ப்பதை சமட்டி என்பார், இறங்கிய பல ஜீவருக்கும் ஈசருக்கும் பேதம் இதுவே. அதாவது உதாரணத்தின் மூலியமாக இந்த பாடலிலே வெஷ்டி என்றால் என்ன, சமஷ்டி என்றால் என்ன என்று சொல்லுகிறார். ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வியட்டி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த ஒரு மரம் அதற்குன்னு இப்போ உதாரணத்துக்கு காட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மரம் எடுத்துக்குங்க. இப்ப நம்ம வீட்டிலேயே வந்து வாசல்ல ஒரு வாழை மரம் வைக்கிறீங்க, அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வாழை மரம்னு தான் சொல்லுவோம். அதை வாழை தோப்புன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். வீட்டு வாசல்ல ஒரு மாமரம் இருக்குது, அதை மாமரம்னு தான் சொல்லுவோமே தவிர மாமரத்தோப்புன்னு சொல்ல மாட்டோம். அப்ப தனியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மரத்தை நாம் வெஷ்டி என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இந்த பிரபஞ்சத்திலே நாம் இருக்கிறோம் அல்லவா, நாம் மட்டும் இருக்கிறோம் அல்லவா, நம்மளுடைய மனசு, நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய ஸ்தூல சரீரம், நம்மளுடைய சூட்சும சரீரம் எப்படி என்று இந்த ஜீவனுக்கு மட்டும் இருக்கக்கூடியது அனைத்திற்கும் இதுதான் என்னது? வியஷ்டி. அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு? வனம் எனும் சமஷ்டி வேதம் அப்படிங்கிறார். வனம்னா என்னது? காடு. காட்டுல எப்படி இருக்குது? வெவ்வேறு விதமான மரங்கள் இருக்கின்றன, ஒன்றுக்கு மேற்பட்ட மரங்கள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்களும் செடிகளும் ஒன்றாக சேர்ந்து இருப்பதை அந்த மொத்த தொகுப்பு. இப்போ ஒரு ஆயிரம் வாழை மரம் இருந்துச்சுன்னா அதை தோட்டம்னு சொல்றோம், வாழைத்தோட்டம் அப்படின்றோம், கரெக்டா இல்லையா? மாந்தோப்பு அப்படின்றோம். மாமரங்கள் நிறையாக சேர்ந்து இருக்கின்றன. ஒரு மாமரம் இருந்தா தோப்பாகாது, தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு சொல்வது போல தனியாக இருப்பதற்கு பேர் வெஷ்டி, அனைத்தும் சேர்ந்ததுக்கு பேர் சமஷ்டி. காடுகளிலே அதுல ஒரே மரம் மரம் இருக்காது, பலவிதமான மரங்கள் காடுகள்ல இருக்கும். அதுதான் இங்க வனம்னு பயன்படுத்துறாரு. அவர் தோப்புன்னு கூட பயன்படுத்தல, வனம்னு ஏன் பயன்படுத்துறாருன்னா ஒரே மாதிரி மரம் இருக்காது, பலவிதமான மரம் இருக்கும். அப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தோம்னா அது சமஷ்டி. அப்ப விலங்கு, பரப்பன, ஊர்வன, தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள், உயிரினங்கள் எல்லாம் இருக்குல்ல, இந்த எல்லா உயிரினங்களையும் சேர்த்தி பார்த்தா அதுக்கு பேர் சமஷ்டி. நம்ம மட்டும் நம்ம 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 நம்மளை மட்டும் நம்ம ஜீவர்கள் நம்மளை மட்டும் பார்த்தோம் என்றால் அதுக்கு பேர் வேஸ்ட். அதான் சரங்கள் தாவரங்கள் பேத தனி உடல் வியட்டி என்பார். சரங்கள் என்றால் அசைகின்ற, அசையாத. சரங்கள் என்றால் அசைகின்ற. இப்ப நம்மளாம் உயிரினங்கள் அசைறோம்ல, நடக்கிறோம், போறோம், வரோம். ஆனா மரங்கள் அசைதா? அதுக்கு உயிர் இருக்குது, ஆனா பர்மனண்டா ஒரே இடத்துல தானே இருக்குது. காத்துக்கு அசையுமே தவிர அது நான் கொஞ்ச நேரம் போறோம், எனக்கு ரொம்ப நேரம் நின்று இதா இருக்குன்னு படுக்கிட்ட கொஞ்ச நேரம் கட படுக்காது, உட்காருதா? உட்காராது. அப்ப அசையாத, அசைகின்ற. அப்ப அசையாத உயிரினமும் இருக்குது, அசையாத உயிரற்றவையும் இருக்குது.
அதே போல அசைகின்ற உயிரினங்களும் இருக்குது, அசைகின்ற உயிரற்றவைகளும் இருக்குது. சோ அதான் இங்க சொல்றார், சரங்கள் தாவரங்கள் பேத தனி உடல் வியட்டி என்பார். அசையாத உயிரினமாக ஒன்று இருந்தாலும் அசைகின்ற உயிரினமாக இருந்தாலும் ஒன்று தனியாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு வெஷ்டி. தனியான மனிதனாகவோ தனியான ஒரு கோழி ஆடுன்ற ஒரு தனியோ இல்ல தனியான இதெல்லாம் மூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஜீவர்கள். மூவ்மெண்ட் ஆகாதது தாவரம், மரம். அந்த மாதிரி இருந்தாலும் அது தனியா ஒண்ணு இருந்தா அதுக்கு பேரு என்னது, ஒரு ஜீவன்ற கேட்டகரியில வந்துடுது. அதுவும் வெஸ்டிங்கிற கேட்டகரியில வந்துடுது. பரம்பியை எல்லாம் கூட்டி பார்ப்பதே சமஷ்டி என்பார். பரம்பியன்னா பரவி இருக்குது, எங்கும் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு பாத்தீங்களா. எல்லாத்தையும் சேர்த்தி பார்த்தோம்னா பேதங்கள், நான் வந்து மனிதன், நீ வந்து விலங்கு, நீ மரம், இந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறது எதையும் இல்லாம மொத்த ஜீவர்களையும் ஒட்டுக்கா பாக்குறது. யார் எல்லாத்தையும் ஒட்டுக்கா நானுன்னு பாக்குறாரோ, தன்னை அபிமானம் பண்றாரோ, அனைத்தையும் சேர்த்தி பார்ப்பதற்கு பேர் தான் என்னது, சமஷ்டி. இறங்கிய பல ஜீவருக்கும் ஈசருக்கும் பேதம் இதே. இறங்கிய அப்படின்னா இவர்கள் துன்பத்தில் இருக்கக்கூடிய, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள். நம்மளாம் என்னது, கர்மால போட்டு நம்ம போட்டு பெண்டு நமக்கு நிமிருது இல்ல, அதுதான் இங்க சொல்றாங்க. அதாவது துன்பமுடைய பல ஜீவர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் இதுவே வேறுபாடு. இங்கேயும் ஒரு வேறுபாடு சொல்றாரு. ஜீவர்கள்லாமே துக்கத்துல இருக்கிறவங்க, ஈஸ்வரன் துக்கத்துல இல்லாதவர். அவர் பரம முக்தன், அவர் எப்பொழுதும் முக்த நிலையிலே இருக்கக்கூடியவர். ஜீவர்கள் வந்து வாசனைகளினாலும் துக்கத்திலே உழண்டு கொண்டிருப்பவர்கள். அதனாலதான் வெஷ்டி பேதத்திற்கும் சமஷ்டி பேதத்துக்கும் இங்க அழகா சொல்றார். இதுதான்ப்பா வித்தியாசம். நீ வித்தியாசம் ஒண்ணும் உபாதியில தெரியலையேன்னா, உபாதின்னு என்னது, காரண சூட்சம ஸ்தூல சரீரங்கள். தனிப்பட்ட நம்மளுடைய காரண சரீரம், நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய சூட்சும சரீரம் பதினேழு நம்மளுடைய இது. இப்ப சமஷ்டின்னா எந்த தேவதை வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா தண்ணிக்கும் ஒருத்தன் தன்னை அதிபதி நினைச்சானா அவனை என்னன்னு சொல்றோம், வருணன்னு சொல்றோம். நாம மலைக்கு கடவுள் வருணர், நீருக்கு அவர் தானே கடவுள், அக்னிக்கு யாரு அக்னி தேவன்னு சொல்றோம். அக்னி தேவன்றது நம்ம சரீரத்துல மட்டும் இருக்கக்கூடியது மட்டும் கிடையாது, எல்லா அக்னிக்கும் அவர் தான் என்னது, தன்னை அபிமானியா கருதுறார். அது போலதான் சமஷ்டி புரிந்து கொள்ள வேண்டும் நாம. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்கிறார்கள் அல்லவா.
சோ இதற்கான அர்த்தம் என்னவென்றால், இது ஒரு மரம், இது ஒரு மரம் என்று தனித்தனியாக பிரித்து வியட்டியாம், பிரிப்பது வியட்டியாம். மரங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கு சேர்த்து இது ஒரு தோப்பு, அதாவது காடு என்பது சமஷ்டியாம். அசையாத தாவரங்கள் அசைகின்ற உயிரில் உயிர்களின் தனித்தனி சரீரங்களும் வியட்டியாகும். பரவிய அனைத்தும் ஒன்று சேர்ந்து பார்ப்பதே சமஷ்டியாகும். துன்பமுடைய பல ஜீவர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் இதுவே வேறுபாடு. புரியுதா இல்லைங்களா? நமக்கெல்லாம் அகங்காரம் இருக்குது, ஈஸ்வரனுக்கு அகங்காரம் இருக்காது. நமக்கெல்லாம் ஆசாபாசங்கள் இருக்குது, ஈஸ்வரனுக்கு ஆசாபாசங்கள் இருக்காது. நமக்கு விருப்பு வெறுப்பு இருக்குது, பசி தாகம் இருக்குது. ஆனா ஈஸ்வரனுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சரீர சம்பந்தப்பட்ட ஒரு ஏற்ற இறக்கமும் கிடையாது, விருப்பு வெறுப்பு கிடையாது. நமக்கெல்லாம் பிறப்பு இறப்பு இருக்குது, ஆனா ஈஸ்வரனுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. நாமெல்லாம் மாயைக்கு அவித்யாவுக்கு அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய, அதிலே மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஜீவர்கள். ஆனால் ஈஸ்வரனோ அவி மாயையை தன்னுள் வைத்து கொண்டு ஒரு குச்சியை ஆட்டுவது போல ஆட்டி கொண்டு இருக்கக்கூடியவர், அவர்தான் தலைவன். சோ இவ்வாறு இங்க வந்து ஸ்தூலத்தை வியர்த்தி சமஷ்டியை சொல்றாரு. நல்லது.